பல ஆண்டுகளுக்கு முன்பு ஊர் என்ற இடத்தில் ஆபிராம் என்றொரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் நோவாவின் மகனான சேமின் வழித்தோன்றல். அவர் தனது மனைவி சாராயுடன் வாழ்ந்து வந்தார். ஆபிராம் விசுவாசமுள்ள மனிதனாக இருந்தார். அவருக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டாலும் அவர் கடவுளுடைய வாக்குத்தத்தத்தை நம்பினார். ஒரு நாள் ஆண்டவர் ஆபிராமிடம் பேசி,
உன் நாட்டையும் உன் மக்களையும் உன் தந்தையின் வீட்டாரையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்குச் செல். நான் உன்னை பெரிய இனமாக்குவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். உன்னை சபிப்பவனை நான் சபிப்பேன். உலகெங்கும் உள்ள மக்கள் அனைவரையும் உன் வழியாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள்
என்றார். ஆபிராம் தயங்காமல் இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். அவர் தனது மனைவியான சாராயையும் அவரது சகோதரரின் மகன் லோத்து மற்றும் அவர்களின் உடைமைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் கானான் தேசத்திற்கு புறப்பட்டார்கள். அவர்கள் பயணம் செய்து தேசத்தை கடந்து சென்றபோது கடவுள் ஆபிராமுக்கு தோன்றி
உன் சந்ததிக்கு நான் இந்த தேசத்தை கொடுப்பேன்.
என்றார். ஆபிராம் தனக்கு தோன்றிய இறைவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதன்பின் இறைவனின் வழிகாட்டலில் நம்பிக்கை வைத்து தனது பயணத்தை தொடர்ந்தார். காலப்போக்கில் ஆபிராமும் லோத்தும் செழித்து வளர்ந்தனர். அவர்களுடைய ஆடுகளும் மந்தைகளும் மிகவும் பெரியதாக வளர்ந்தன. ஆனால் செழிப்புடன் பிரச்சனையும் ஏற்பட்டது. அவர்களின் இரு குடும்பங்களின் தேவைகளையும் அந்த இடம் பூர்த்தி செய்ய முடியாததால் ஆபிராமின் மேய்ப்பர்களுக்கும் லோத்தின் மேய்ப்பர்களுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. ஆபிராம் சமாதானத்தை விரும்பியதால் லோத்தை நோக்கி
நாம் சகோதரர்களாக இருப்பதால் உனக்கும் எனக்கும் இடையே எந்த சண்டையும் வேண்டாம். தேசம் முழுவதும் உனக்கு முன்பாக உள்ளது. நாம் பிரிந்து செல்லலாம். நீ இடதுபுறம் சென்றால் நான் வலதுபுறம் செல்வேன், அல்லது நீ வலதுபுறம் சென்றால் நான் இடதுபுறம் செல்வேன்.
என்றார். லோத்து வெளியே பார்த்து, யோர்தான் சமவெளி, கடவுளுடைய தோட்டத்தைப் போல தண்ணீர் வளம் நிறைவாயிருப்பதைக் கண்டு அந்த சமவெளி முழுவதையும் தனக்காக தேர்ந்தெடுத்து கிழக்கு நோக்கி பயணமானார். இவ்வாறு ஆபிராமும் லோத்தும் பிரிந்தனர். லோத்து சோதோம் நகருக்கு அருகில் குடியேறினார். அதே நேரத்தில் ஆபிராம் கானான் தேசத்தில் இருந்தார்.
லோத்து போன பின் ஆண்டவர் ஆபிராமிடம்
உன் கண்களை உயர்த்தி நீ இருக்கும் இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் பார். நீ பார்க்கும் தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்குமாக கொடுப்பேன்
என்றார். ஆண்டுகள் கடந்தன. ஆபிராம் நம்பிக்கையுள்ளவராக இருந்த போதிலும் கடவுளுடைய வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ள அவருக்கு இன்னும் குழந்தை இல்லை. ஒரு நாள் இரவு கடவுள் ஆபிராமிடம் ஒரு தரிசனத்தில் பேசினார்.
ஆபிராமே, பயப்படாதே. நான் உனது கேடயம், உன்னுடைய மிகப்பெரிய வெகுமதி.
ஆனால் ஆபிராம்
என் தலைவராகிய ஆண்டவரே, நீர் எனக்கு என்னதான் தருவீர்? நான் குழந்தையில்லாமல் இருப்பதால் என் சொத்திற்கு தமஸ்கஸ் நகரானாகிய எலியேசரே உரிமையாளன் ஆவான்.
என்றார். அப்பொழுது கடவுள் ஆபிராமை வெளியே அழைத்துக் கொண்டு வந்து
வானத்தை பார்த்து, உண்மையில் உன்னால் முடியுமானால் வானத்து நட்சத்திரங்களை எண்ணு
என்றார். பின்னர் அவர் ஆபிராமிடம்
உன் சந்ததி அவ்வாறே எண்ண முடியாததாக இருக்கும்
என்றார். ஆபிராம் கடவுளை நம்பினார். அவர் அதை அவருக்கு நீதியாக கருதினார். கடவுள் ஆபிராமுடன் ஒரு உடன்படிக்கை செய்தார். அவருக்கு வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணிக்கையில் அடங்காத சந்ததியினரையும் எகிப்து நதி முதல் பெரிய நதியான யூப்ரட்டீஸ் வரையிலான தேசத்தையும் வாக்களித்தார். இந்த உடன்படிக்கையை முத்திரையிட கர்த்தர் ஆபிராமிடம் ஒரு இளம்பசு, ஒரு வெள்ளாடு, ஒரு செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா மற்றும் ஒரு மாடப்புறா ஆகியவற்றை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். ஆபிராம் இவை அனைத்தையும் இறைவனிடம் கொண்டு வந்து இரண்டாக வெட்டி அந்த பாதிகளை எதிரெதிரே வைத்தார். சூரியன் மறையும் போது ஆபிராம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அடர்ந்த மற்றும் பயங்கரமான இருள் அவரை சூழ்ந்து கொண்டது. அப்பொழுது கடவுள் ஆபிராமிடம்,
உன் சந்ததிகள் தங்களுக்கு சொந்தமில்லாத தேசத்தில் அந்நியர்களாயிருப்பார்கள். நானூறு வருடங்கள் அடிமைகளாக துன்புறுத்தப்படுவார்கள் என்பதையும் நிச்சயமாக அறிந்து கொள். ஆனால் நான் அவர்களை அடிமைப்படுத்திய தேசத்தை தண்டித்து அவர்களை பெரும் சொத்துக்களுடன் வெளியேறி வரச் செய்வேன்.
கடவுளின் வாக்குறுதிகள் இருந்த போதிலும் சாராய் குழந்தைகளை பெறாததால் பொறுமை இழந்தாள். எனவே அவள் ஆபிராமிடம்,
ஆண்டவர் என்னை குழந்தை பேறு பெறாதபடி தடுத்துள்ளார். போய் என் பணிப்பெண்ணுடன் படுத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நான் அவள் மூலம் ஒரு குடும்பத்தை உருவாக்க முடியும்.
என்றாள். சாராயின் விருப்பத்திற்கு ஆபிராம் ஒப்புக்கொண்டார். மேலும் சாராயின் எகிப்திய பணிப்பெண் ஆகார் கருத்தரித்து ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆபிராம் தனது மகனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டார். மேலும் கடவுளின் வாக்குறுதி இஸ்மவேல் மூலம் நிறைவேறும் என்று அவர் நம்பினார். ஆனால் கடவுளுக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. ஆபிராமுக்கு தொன்னூற்றொன்பது வயதான போது கடவுள் அவருக்கு தோன்றி,
நான் சர்வ வல்லமையுள்ள கடவுள். எனக்கு முன்பாக நடந்து குற்றமற்றவனாக இரு. எனக்கும் உனக்கும் இடையே உள்ள என் உடன்படிக்கையை நான் உறுதிப்படுத்தி உன் சந்ததியை பெருக்குவேன்.
என்றார். ஆபிராம் முகங்குப்புற விழுந்து வணங்கினார். கடவுள் அவரிடம்,
என்னை பொறுத்தவரை இதுவே உன்னோடு நான் செய்த உடன்படிக்கை. நீ அநேக தேசங்களுக்கு தந்தை ஆவாய். இனி நீ ஆபிராம் என்று அழைக்கப்பட மாட்டாய். உன் பெயர் ஆபிரகாம். ஏனென்றால் நான் பல நாடுகளுக்கு தந்தையாக உன்னை ஆக்குவேன்.
என்றார். கடவுள் ஆபிரகாமின் மனைவியின் பெயரை சாரா என்பதற்கு பதிலாக சாரா என்று மாற்றி அவள் வயதான காலத்திலும் ஒரு மகனை பெறுவாள் என்று வாக்குறுதி அளித்தார். ஆபிரகாம் சிரித்துக்கொண்டே,
நூறு வயதுள்ள ஒருவருக்கு மகன் பிறப்பானா? தொன்னூறு வயதில் சாராவுக்கு குழந்தை பிறக்குமா?
ஆனால் கடவுள்
உன் மனைவி சாரா உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். நீ அவனை ஈசாக்கு என்று அழைப்பாய். அவனுக்கு பின் அவனுடைய சந்ததியினருக்காக நான் அவனோடு என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக உறுதிப்படுத்துவேன்.
என்றார். கடவுளுடைய வார்த்தையின்படி ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்குத்தத்தம் செய்த அதே நேரத்தில் சாராள் கருவுற்று ஆபிரகாமுக்கு ஒரு மகனை பெற்றார். ஆபிரகாம் சாராள் பெற்ற மகனுக்கு ஈசாக் என்று பெயரிட்டார். சாரா,
கடவுள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். இதைப் பற்றி கேள்விப்படும் அனைவரும் என்னுடன் மகிழ்ச்சி அடைவார்கள்.
என்றாள். ஈசாக்கு வளர்ந்து அவரது பெற்றோருக்கு மகிழ்ச்சியாக இருந்தார்.
சில ஆண்டுகளுக்குப் பிறகு கடவுள் ஆபிரகாமின் விசுவாசத்தை பரிசோதித்தார். அவர் அவரிடம்
ஆபிரகாம்
என்றழைக்க,
இதோ இருக்கிறேன்
என்று ஆபிரகாம் பதிலளித்தார். அப்போது கடவுள்
உன் மகனும் நீ நேசிக்கும் உன் ஒரே மகனுமான ஈசாக்கை கூட்டிக் கொண்டு மோரியாவின் பகுதிக்குச் செல். நான் உனக்குச் சொல்லும் மலைகளில் ஒன்றில் அவனை தகன பலியாகச் செலுத்து
என்றார். மறுநாள் அதிகாலையில் ஆபிரகாம் எழுந்து தன் கழுதையின் மீது சேணத்தை போட்டார். தன் வேலையாட்களில் இருவரையும் தன் மகன் ஈசாக்கையும் தன்னுடன் அழைத்துச் சென்றார். சர்வாங்க தகன பலிக்குத் தேவையான விறகுகளை வெட்டிய பிறகு கடவுள் சொன்ன இடத்திற்கு புறப்பட்டார்கள். மூன்றாம் நாள் ஆபிரகாம் நிமிர்ந்து தூரத்தில் இருந்த அந்த இடத்தை பார்த்தார். அவர் தன் வேலையாட்களிடம்
நானும் பையனும் அங்கே போகும்போது கழுதையுடன் இங்கேயே இருங்கள். நாங்கள் வணங்குவோம். பிறகு உங்களிடம் திரும்பி வருவோம்
என்றார். ஆபிரகாம் சர்வாங்க தகன பலிக்கான விறகுகளை எடுத்து தன் மகன் ஈசாக்கின் மேல் வைத்தார். அவர் தாமே நெருப்பையும் கத்தியையும் கொண்டு சென்றார். அவர்கள் இருவரும் ஒன்றாகச் செல்லும்போது ஈசாக்கு தன் தந்தை ஆபிரகாமிடம்
அப்பா!
என்றழைக்க,
ஆம் மகனே
என்று ஆபிரகாம் பதிலளித்தார்.
நெருப்பும் விறகும் இங்கே உள்ளன. ஆனால் எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே?
என்று ஈசாக்கு கேட்டார். அதற்கு ஆபிரகாம்
என் மகனே, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேவன் தாமே கொடுப்பார்
என்றார். மேலும் இருவரும் ஒன்றாக சென்றனர். கடவுள் சொன்ன இடத்தை அவர்கள் அடைந்ததும் ஆபிரகாம் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதன் மேல் மரங்களை அடுக்கினார். அவர் தன் மகன் ஈசாக்கை கட்டி பலிபீடத்தின் மேல் மரக்கட்டைகளின் மேல் கிடத்தினார். பின்னர் கையை நீட்டி மகனை பலி கொடுக்க கத்தியை எடுத்தார். ஆனால் கடவுளுடைய தூதர் வானத்திலிருந்து அவரை நோக்கி
ஆபிரகாமே, ஆபிரகாமே
என்றழைக்க,
இதோ இருக்கிறேன்
என்று அவர் பதிலளித்தார்.
பையன் மீது கை வைக்காதே
என்று வானதூதர் சொன்னார்.
அவனை ஒன்றும் செய்யாதே. உன் ஒரே மகனான உன் மகனை எனக்கு பலியிட நீ தயங்காததால் நீ கடவுளுக்கு பயப்படுகிறாய் என்பதை இப்போது நான் அறிந்து கொண்டேன்.
என்றும் சொன்னார். ஆபிரகாம் நிமிர்ந்து பார்த்தார். அங்கே ஒரு முட்செடியில் கொம்பு மாட்டியிருந்த ஒரு ஆட்டுக்கிடாயை கண்டார். அவர் சென்று ஆட்டுக்கிடாயை பிடித்து தன் மகனுக்கு பதிலாக அதை எரிபலியாகச் செலுத்தினார். எனவே ஆபிரகாம் அந்த இடத்தை ஆண்டவர் வழங்குவார் என்று அழைத்தார். இன்று வரை ஆண்டவரின் மலையில் அது வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.
ஆண்டவரின் தூதர் இரண்டாவது முறை வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு
நீ இதை செய்ததாலும் உனது ஒரே மகனான உன் மகனை பலியிட தயங்காமல் இருந்ததாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று என் மீது ஆணையிட்டு கூறுகிறேன். உனது சந்ததியினர் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் இருப்பார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். உனது சந்ததியினர் தங்கள் எதிரிகளின் நகரங்களை உரிமையாக்கிக் கொள்வார்கள். நீ எனக்கு கீழ்ப்படிந்ததால் உனது சந்ததியினர் வழியாக உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
என்றார். ஆபிரகாம் தன் வேலையாட்கள் இருந்த இடத்திற்கு திரும்பினார். அவர்கள் ஆபிரகாம் தங்கியிருந்த பெயர்செபாவுக்கு ஒன்றாக புறப்பட்டனர். அவர் நீண்ட காலம் வாழ்ந்தார். கடவுள் அவரை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றார். ஈசாக்கு யாக்கோபை பெற்றார். இவரிடமிருந்து இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களும் தோன்றின. ஆபிரகாமின் விசுவாசம் மற்றும் கீழ்ப்படிதல் வழியாக இந்த உடன்படிக்கை நிலை நிறுத்தப்பட்டது. மேலும் ஒரு பெரிய தேசத்தை பற்றிய வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது. பல நாடுகளின் தந்தையாகவும் கடவுளின் நண்பராகவும் ஆபிரகாமின் வழிமரபு தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கும். அவரது நம்பிக்கை சோதிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டது. பின்பற்றும் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக மாறியது. சர்வ வல்லவரான கடவுள் மீது அவர் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு ஒரு சான்றாக உள்ளது. எனவே தேசங்களின் தந்தையான ஆபிரகாம் மிகவும் வயது முதிர்ந்த நிலையில் அவரது மகன்களான ஈசாக்கு மற்றும் இஸ்மவேல் ஆகியோரால் மக்பேலா குகையில் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது பயணமும் அவருக்கு வந்த சோதனைகளும் எளிதானது அல்ல. ஆனால் கடவுளின் வாக்குறுதிகளின் மேல் அவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையின் மூலம் உலகம் என்றென்றைக்குமாக மாற்றமடைந்தது.
வானத்தை பார்த்து உங்களால் அவற்றை எண்ண முடியுமானால் நட்சத்திரங்களை எண்ணுங்கள். அவ்வாறே ஆபிரகாமின் சந்ததியினர் எண்ணற்றவர்கள், உலகெங்கும் பரவி கடவுளுடைய கரத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆபிரகாமின் கீழ்ப்படிதலின் மூலம் எல்லா நாடுகளும் ஆசீர்வதிக்கப்பட்டன. அவருடைய வழிமரபிலிருந்து ஒரு நாள் எல்லா மக்களுக்கும் பிரகாசிக்கும் ஒளி வாக்குத்தத்தம் வந்தது.
ஒரு காலத்தில் தொலைதூர கனவாக இருந்த ஒரு பெரிய மற்றும் வலிமை மிக்க தேசத்தின் அஸ்திவாரமாக மாறியது. உலகம் முடியும் வரை கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களினத்தின் வழியாக அவருடைய அன்பு வெளிப்படுத்தப்படும். ஆபிரகாமின் வரலாறு இவ்வாறு முடிவடைகிறது. அவருடைய விசுவாசம் மலைகளை நகர்த்தியது. இறைவனின் வார்த்தையின் மீதான நம்பிக்கையானது தேசங்களின் மரபை கொண்டு வந்தது. அவருடைய வரலாறு நம் அனைவருக்கும் ஒரு நினைவூட்டலாக இருக்கட்டும். கடவுள் அழைக்கும்போது நாம் பதிலளிக்க வேண்டும். மேலும் விசுவாசத்தின் மூலம் கடவுளுடைய பெரிய வாக்குறுதிகள் நிறைவேறுவதை நாமும் காண முடியும்.